பாஜக பெண்களுக்கு ஆதரவான கட்சி, பெண்களுக்கு என்னைக்குமே துணையா நிற்கக்கூடிய கட்சி, இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு அரணா இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லி பல பேட்டிகள்ல பல தலைவர்கள் சொல்லியிருப்பாங்க. இந்த KT Raghavan அப்படின்னு சொல்லி ஒரு தலைவரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பாஜகல மாநில லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான பதவியில் இருக்கிறவர், அடிக்கடிக்கு நிறைய விவாதங்கள்ல கலந்துக்குவாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்ட் டைம்ல வந்து அவருக்கு பாஜக மாநில தலைவர் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பல காலமா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப ரீசெண்டா இந்த அண்ணாமலை நியமிக்கும் போது கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு படைத்தவர். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். இவர் இப்ப ரீசெண்டா பண்ணியிருக்கக்கூடிய வேலை, ஒரு ரீசெண்டா ஒரு வீடியோ வெளியாயிருக்கு. அது ரொம்ப ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு வீடியோவா இருக்கு. ஒரு ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா வீடியோ சேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த வீடியோ சேட்ல பெண்கள் கிட்ட ரொம்ப ஆபாசமா பேசியும் டைரக்டா ரெக்கார்ட் பண்ண முடியும் அப்படிங்கறது ஒரு நாலேஜ் இருக்கா இல்லையான்னு தெரியல, அந்த மறந்து பண்றாரா அப்படின்னு சொல்லி தெரியல. எடுத்தெடுப்புல வந்து பாத்தீங்கன்னா வரையா, எப்ப வரீங்க, இந்த மாதிரி சில கேள்விகள்லாம் கேட்கிறாரு. ஒரு பிராமணர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, பூணூல் போட்டிருக்காரு. அந்த பூணூலோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாமி எதிர்த்தாப்புல இருக்கு, பூஜை அறை இருக்கு. அந்த பூஜை அறை எதிர்த்தாப்புல உட்காந்து சில வேலைகள் செய்யறாரு. சொல்றதுக்கே ரொம்ப ரொம்ப கூச்சமான ஒரு செயலா இருக்கு. இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து பிஜேபியில இருந்துகிட்டு தான் இருக்காங்க. பல குற்றச்சாட்டுகள் வதந்திகளா இத்தனை நாள் வந்துகிட்டு இருந்தது. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா வீடியோ ஆதாரத்தோடவே இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு பாஜக நிர்வாகம், தேசிய தலைமை, மாநில தலைமை என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்ததா பார்க்கணும். இவரை கட்சியை விட்டு நீக்க போறாங்களா, முதல்ல இவரை அரெஸ்ட் பண்றதுக்கு அவங்க உறுதுணையா இருக்க போறாங்களா, இந்த மாதிரி பல விஷயங்கள் கேள்விக்குறியா இருந்தாலுமே இந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்களின் காவலர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாஜக. அந்த பிராமணர்களின் காவலர்கள் வந்து பாத்தீங்கன்னா பூஜை அறை முன்னாடி உட்காந்துட்டு என்ன பண்றாங்க, பெண்கள் கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ ஆதாரத்தை தான் இப்ப பார்க்க போறீங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இருக்கும். அதை நீங்க பாருங்க. பார்த்துட்டு வந்து உங்களோட பதில்களை என்னன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா பல நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, யாரு பண்ணாலும் தப்பு தப்பு தான். இப்ப அரசியல்ல பெண்கள் நிறைய வந்துகிட்டு இருக்காங்க, எல்லா ஃபீல்டுலயும் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பாலியல் சீண்டல் எல்லா இடத்துலயும் நடந்துகிட்டு தான் இருக்கு. முக்கியமா அரசியல்ல இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த வீடியோ நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல பார்த்துட்டு வாங்க.
பூஜை அறை என்பது ரொம்ப முக்கியமானது. அதுவும் இந்து மதத்தில் இந்து மத காவலர்னு சொல்லிக்கொள்ளக்கூடியவர் அந்த பூஜை அறை முன்பு செய்யும் கேவலமான விஷயத்தை பாருங்கள்.
தெரியல. காட்டுங்க.
காட்டு.
கேக்கல.
காட்டுங்க.
இல்ல.
இந்த வீடியோ முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த மாதிரி நபர்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை ஏகப்பட்ட பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இதே மாதிரி பல வீடியோக்களோட நம்ம சேனலை நம்ம தொடர்ந்து சந்திக்க தான் போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணனா பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.